பக்த பிரகலாதா நாடக சபையின் லட்சுமி நரசிம்மர் கோயில் நவராத்திரி இன்று ஆரம்பிக்கிறதுனால கொலு அற்புதமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் மழலை வரம் வேண்டுறவங்க லட்சுமி நரசிம்மரை ஊஞ்சலில் வச்சு ஆட்டுறாங்க. அற்புதமான ஒரு இதாக இருக்குது. இப்போ இந்த நரசிம்மருடைய இது என்ன தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை என்பதே கிடையாது, உடனே do it at once இந்த மாதிரி அவருடைய இது இருக்குது. அதனால் நரசிம்மரை இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபட்டால் நாம் நம்மளுடைய செல்வ வளம் பெருகும். அதே சமயத்தில் எல்லாமே நல்லா நன்மையாக நடைபெறும். அந்த கோயிலுடைய அமைப்பு, அங்கே உள்ள ஆஞ்சநேயர் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நாம் வந்து திருபுவனத்தில் இருக்குது. திருப்புவனம் கும்பகோணத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. லட்சுமி நரசிம்மர் வழிபாடுன்றது ரொம்ப சிறப்பான வழிபாடு. அதுவும் லட்சுமி நரசிம்மனுடைய கராவலம்பம், அதாவது கராவலம்பன்ற சோத்திரத்தை பாடி நாம் வந்து இது பண்ணோம்னா நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். லட்சுமி நரசிம்மர் வந்து கர்நாடகாவில் அவ்வளோ கோயில் இருக்குது. அகோபிலம், அகோபில மடம். ஆனால் இங்கே நம்ம கும்பகோணத்துலேயே அவ்வளோ சிறப்பாக இருக்கிற ஒரு கோயில் தான் லட்சுமி நரசிம்மர் கோயில். இது பக்த பிரகலாதா உள்ள ஒரு நாடக சபையினுடைய அமைப்பாக இருக்கிறது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோயில் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து நவராத்திரி ஆரம்பிக்கும் கொலு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கொலுவில் விநாயகர்லேருந்து எல்லாம் தனியாகவே வந்து அங்கே வந்து இது வச்சுருக்காங்க. அதாவது ராமாயணத்தை பட்டாபிஷேகம் எல்லாமே தனியாக அது பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் செய்து நன்மையை பெற வேண்டும் என்ற புண்ணியத்தை பெறுங்கள். மற்றும் நவராத்திரி நடைபெறும் ஒவ்வொரு நாளுமே குரு வந்து இருக்குது. இன்றைக்கி 3ஆம் தேதின்றனால நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிருக்கு. 10ஆம் தேதி வரைக்கும் அந்த நவராத்திரி இருக்கிறதுனால நவராத்திரி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் நான் போட போகிறேன். எல்லாரும் அனைவரும் பார்த்து அவசியம் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன்.